வணக்கம் மேடம். இப்போ கூட பாருங்களேன், இந்த லெஃப்ட் சைடில் நான் உட்காந்துருக்கேன். ஏன்னா நீங்க பேசுறதை நான் வந்து கரெக்டாக கவனிக்கணுன்றதுக்காக என் மூச்சு இந்த பக்கம் மாறணுன்றதுக்காக உட்காந்துருக்கேன். ஒன்று. ரெண்டாவது, ஆஃபீஸ் லெவலில் நீங்கள் கேட்டீங்க, ஆஃபீஸில் போயிட்டு எப்படி பேசுவீங்கன்னு. நான் மூச்சு பார்ப்பேன், யாருக்கிட்டையாவது வேலை வாங்கணும்னு மூச்சு பார்ப்பேன். அந்த டைமில் எனக்கு மூச்சு மாறணும்னா திரும்பி இப்படி உட்காந்துட்டு பார்த்துட்டு கையை இப்படி மாற்றி வச்சுட்டு, இல்லை ரைட் சைடில் பார்த்துட்டு மாற்றிக்குப்பேன். அது தகுந்து போயிட்டு வேலைலாம் கொடுப்பேன். சப்போஸ் யாரையாவது நான் கன்சோல் பண்ணணும், அவங்கள வந்து கொஞ்சம் வேலை வாங்கணும்னா நான் லெஃப்ட் சைடில் மாற்றிக்குப்பேன், அவங்களுக்கு சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி வர டைம்ல அந்த வர இன்ஸ்பெக்டர்ஸ், நான் ஏற்கனவே பகிர்ந்துருக்கிறேன். இன்ஸ்பெக்டர்ஸ் இது பொதுதளன்றதால இன்னொரு தடவை சொன்னா எல்லாருக்குமே ஈஸியா இருக்கும். இன்ஸ்பெக்டர் வர இன்ஸ்பெக்டரோட மூக்கோட அமைப்பு, அவங்களுடைய மூச்சு அமைப்பு எப்படி இருக்குது. சப்போஸ் அவங்களுடைய மூக்கு வந்து அந்த நடுத்தண்டு நேராகவும் கீழாகவும் வந்ததுன்னா அவங்க கூலாகவும் அதே டைம்ல ஸ்டெபிலிட்டியான ஆளாகவும் தெரியும், சப்ஜெக்ட்ல கிளியரா இருப்பாருன்னு தெரியும். ஸோ அதே டைம்ல இந்த சைடில் பெரிய இதுவாக இருந்ததுன்னு வச்சுங்க, அடங்கி போன மாதிரி இருந்ததுன்னா அவங்க ரொம்ப பரபரப்பாகவும் நம்ம சொல்றதை வந்து நம்ப மாட்டாங்க. ஆக்சுவலா அவங்க ரொம்ப போராடி தான் நம்ப வைக்கணும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சில சில நேரத்தில் நான் ஒர்க்கருங்களுக்காக ஒரு பேமெண்ட் வாங்கணுன்றதுக்காக எங்கள் சார்கிட்ட, எங்கள் சேர்மன் கிட்ட போயிட்டு பேசிக்கினே இருந்தேன். நீங்கள் சொன்ன ஞாபகம் வந்து டக்குன்னு நான் அவரோட லெஃப்டில் என்னை பார்க்குற மாதிரி வந்து நின்னுங்கினேன். ஏற்கனவே நம்ம ஆனந்த் சார் கூட போய் சொல்லியிருந்தார் லாஸ்ட் டைம்ல. அதுதான் ரெண்டு பேர் சொன்னதாக டக்குன்னு அவரோட லெஃப்ட் சைடில் நான் வந்து நின்னுங்கன்னா அவர் என்னை திரும்பி இப்படி லெஃப்ட் சைடில் என்னை பார்க்குற மாதிரி அவர் மூக்குடைய மூச்சு வந்து லெஃப்ட்ல மாறுற மாதிரி பார்த்துட்டேன். அப்போ நம்ம சொல்றதை கேட்பார் அவர். ஸோ அது மூலமா அது உண்மையாக சக்ஸஸ் ஆயிடுச்சு அது. ஸோ ஒன் பை ஒன் இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ் ஆகுது மேம். இதுல ஒரு சின்ன ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புறேன். எல்லாருமே வந்து அந்த முத்திரை செய்யறப்போ, சில முத்திரை செய்யறப்போ எனக்கு வந்து பயம் வருது, அதிர்வாயிடுச்சு, பாதிப்படையுது. அதை நான் கூட அனுபவிச்சேன். பட் ஆனா எந்த முத்திரை நம்மளை பயமுறுத்துதோ அது நம்மளுக்கு தேவை. அதை ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷம் அது மாதிரி பண்ணி செஞ்சோம்னா அது நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி டைமிங் கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு மேம்.